Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு இந்த யூடியூப் சேனலுக்கு தெரிவிங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து புதுசாக ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது simcard வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து இந்த சில விஷயங்கள் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதும் அது முழு தகவல் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். சிம் கார்டுகளை வாங்கும் முறையில் தொலைத்தொடர்பு துறை அக்டோபர் 1ஆம் தேதி வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. airtel, Reliance, jio, bsnl மற்றும் வோடஃபோன் ஐடியா போன்ற முன்னணி டெலிகாம் வழங்குநர்களிடமிருந்து சிம்களை வாங்குவதற்கு இது வாடிக்கையாளர்களுக்கு எளிதாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படின்னும், உண்மையில் இந்த புதிய விதிகள் காரணமாக சிம் வாங்கும் செயல்முறை வந்து முற்றிலும் காகிதமற்றதாக மாறும் அப்படின்னு வந்து தொலைத்தொடர்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த புதிய விதியால் வாடிக்கையாளர்கள் இனி simcard வாங்க டெலிகாம் நிறுவனத்தின் அலுவலகம் செல்ல வேண்டியது கிடையாது. உண்மையில் இனிமேல் நீங்கள் simcard வாங்க விரும்பினா ஆவணங்களை ஆன்லைனில் சரிபார்த்து கொள்ளலாம். தொலைத்தொடர்புத்துறை அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொலைத்தொடர்புத்துறை தனது எக்ஸ் பக்க வலைதளத்தில் புதிய விதிகளை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பயனர்களின் தனிப்பட்ட தகவல்கள் திருடப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதே இதன் நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையில் அரசாங்கத்தின் டிஜிட்டல் இந்தியா முயற்சிகளில் ஒன்றா தான் இருக்கும். அதாவது தொலைத்தொடர்பு துறையால் அறிமுகப்படுத்தப்பட்ட மாற்றங்களில் ஒன்று வந்து eKYC அல்லது மின்னணு KYC மற்றும் செல்ஃப் KYC ஆகும். இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் வந்து கடைக்கு செல்லாமல் சரிபார்ப்பு செயல்முறையை முடிக்க முடியும். ப்ரீபெய்டில் இருந்து போஸ்ட்பெய்டுக்கோ அல்லது போஸ்ட்பெய்டில் இருந்து ப்ரீபெய்டுக்கோ செல்லும் முறையானது வந்து OTP சரிபார்ப்பு செயல்முறை மூலம் ஆன்லைனில் வந்து மேற்கொள்ளப்படும். புதிய simcard வாங்குவதற்கான முழு செயல்முறையும் டிஜிட்டல் முறையில் செயல்படலாம். இதற்காக உங்கள் ஆவணங்கள் நகலை வந்து பகிர தேவை கிடையாது. இந்த டிஜிட்டல் முறையால் வாடிக்கையாளரின் ஆவணங்களை தவறாக பயன்படுத்தவும் தடுக்கவும் முடியும் அப்படின்னும், மேலும் காகிதமில்லா அமைப்பு காரணமாக போலி சிம் கார்டுகளின் சிக்கல்களையும் தடுக்க முடியும். இது மோசடி அபாயத்தையும் வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் சரிபார்ப்புக்கு பயனர்கள் தங்கள் சொந்த ஆதார் அட்டையை பயன்படுத்தி மட்டுமே சிம் கார்டை வாங்க வேண்டும். டெலிகாம் ஆப்ரேட்டர்கள் பயனர்களின் ஆதார் தகவலை சரிபார்ப்பார்கள். இதன் விலை வந்து ரூபாய் 1 மட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது GST உட்பட. இதுக்கு என்ன வரவேற்பு வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து தெரியல. இந்த சரிபார்ப்புக்கு அந்த 1 ரூபாய் வந்து இது சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இது வந்து மக்கள்கிட்ட எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு தெரியல. இந்த விதிகள் வந்து எல்லாமே வந்து அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பற்றி முழுசாக உங்களுக்கு தெரிஞ்சாவோ இல்லை வேறு ஏதாவது மாற்றங்கள் இருந்தாவோ மறக்காமல் கமெண்ட் பண்ண.